இதற்கு முன்ன ஆளுநராக இருந்தவங்க தன்னிச்சையாக ஒரு சில முடிவு எடுத்ததுனால அவர்களை பதவி மாற்றம் செஞ்சதை சொல்றாங்க. இப்ப இருக்கிற ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒரு சில முடிவுகள் மட்டும் இல்ல, எல்லா முடிவுகளையுமே தமிழக அரசுக்கு கேட்காம தன்னிச்சையாக தான் எடுத்துட்டு இருக்கிறாரு. அதுவும் தமிழ் மாநிலத்துக்கு எதிராகவே எடுத்துட்டு இருக்கிறாரு. இதுல ஏதோ ஒரு தனிப்பட்ட அரசியல் நடந்துட்டு இருக்குதோ அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா ஏதோ ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதற்கு முன்னே தமிழ்நாடு சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஒரு சில மசோதாக்கள் வேணும்னு நிராகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அப்படி ஒரு சில காரணங்களை சொல்லி நிராகரிக்கும் போது திரும்ப மறு தாக்கல் செய்யும் போது அதை கண்டிப்பாக ஏற்றுக்கணும் அப்படின்னு அதை ஏற்றுக்கணும். ஆனால் ஆளுநர் அவர்கள் ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சு அதை டேபிளில் ஒரு மூலையை ஒரு ஓரமாக வச்சுட்டாரு. அப்படி கொடுக்குற மசோதாக்கள் எல்லாமே ஓரமாக வச்சு காலதாமதம் வேணும்னே பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி ஆளுநருக்கு இவ்வளவுதான் அதிகாரம் இருக்கு, இதுக்கு மேலே அதிகாரம் இல்லை அப்படின்னு வந்து ஒரு பர்டிகுலர் இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகவே எல்லாரும் பார்த்தாங்க. இப்படி உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட சில வரையறைகள் கொடுத்த போதும் இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் துணைவேந்தர் மாநாடு அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துறதுக்கு தன்னிச்சையாக முடிவெடுத்து அவரே நடத்துறாரு. இதற்கு உயர்கல்வித்துறை அமைச்சரை கூட கூப்பிடல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஆளுநர் அவர்கள் அவரே தன்னிச்சையாக முடிவெடுத்து செயல்படுற ஒரு சில முடிவுகளுக்கு துணை குடியரசுத் தலைவரும் அந்த நிகழ்வுக்கு வராங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய இன்னொரு ஆச்சரியமாகவும் இருக்கு. இதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள்னு சொல்றதை விட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே பிஜேபி கூட்டணியை தவிர இதற்கு வலுவ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்படி இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுநர் மாற்றப்பட்டதும் தன்னிச்சையே முடிவெடுத்ததுக்காக தான் அப்படின்னு சொல்லப்பட்ட போது, இப்போ இருக்கிற ஆளுநர் RN Ravi அவர்கள் இப்படி தன்னிச்சையா பல முடிவுகள் எடுக்கும்போது வேணும்னே மசோதாக்களை புறக்கணிக்கும் போதும் இப்படி காலதாமதம் பண்ணும்போது அவரே ஒரு சில மசோதாக்களை உருவாக்கும் போதும் இப்படியெல்லாம் RN Ravi அவர்கள் தொடர்ந்து சில வருடங்களா பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் ஆளுநர் அவர்களை இப்படி பதவி மாற்றம் பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க ஒரு சில கட்சி தலைவர்கள். இப்படி அரசியல் விமர்சகர்களும் அரசியல் தலைவர்களும் இப்படி எல்லாருமே தமிழ்நாட்டு சார்பாக பார்க்கும்போது இப்படி தமிழ்நாட்டு நலனுக்காக ஆளுநரை மாற்றணும் அப்படின்னு கேட்கும்போது குடியரசுத் தலைவர் ஆளுநரை மாற்றுவாங்களா அப்படிங்கிறது இப்போ விவாத பொருளாக போயிட்டு இருக்கு. இப்போ ஆளுநரே தன்னிச்சையாக முடிவெடுத்து நடத்துறேன் அப்படின்னு சொல்ற அந்த மாநாடு, இப்போ ஆளுநரே தன்னிச்சையாக முடிவெடுத்து நடத்துறேன் அப்படின்னு சொல்ற அந்த துணைவேந்தர் மாநாட்டுக்கு துணைவேந்தர்கள் யாருமே போகக்கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் சொல்றாங்க, பிஜேபி கூட்டணியை தவிர. அப்படி ஒருவேளை ஊட்டியில் ப்ரோக்ராம் பண்ணிக்கிற இந்த துணைவேந்தர் மாநாடு நடக்கும்போது துணைவேந்தர்கள் அந்த மாநாடை புறக்கணிப்பார்களா, இல்லை வழக்கம் போல ஆளுநர் அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்து நடத்துகிற அந்த மாநாடு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக அது நடக்குமா, தமிழ்நாடு அரசும் புறக்கணிச்சிட்டு நடக்குமா, இல்லை இந்த மாநாட்டுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அழையா விருந்தாளியே போவாரா, இல்லை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள திரும்பவும் உயர்கல்வித்துறை அமைச்சரை கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? உங்களோட கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. இது உங்கள் Kadaisi Theekuchii.